ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா மசாலா ரஸ்க் தாங்க பார்க்க போறோம். இது டேஸ்ட்ல அருமையா சூப்பரா இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த மாதிரி டேஸ்ட்ல நீங்க செஞ்சு கொடுங்க, சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கோம். அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக சுருண்டு வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்தது கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக தக்காளியை கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் நமக்கு வதங்கிடும். ஒரு கால்வாசி கேரட் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தேவையான அளவு சால்ட் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் மசாலாலாம் சேர்த்து வதக்கியாச்சு. லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்கட்டும். தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம ரஸ்கை இது மாதிரி எடுத்து உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் நமக்கு ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரஸ்கை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒத்தாப்புல கலரி விட்டுட்டேன் பாருங்க. எனக்கு இதுல இருக்கிற தண்ணியே எனக்கு கரை கரெக்டாக ஆயிடுச்சு. நீங்க உங்களுக்கு ரொம்ப ட்ரையா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு மேலே தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. கடைசியா லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு நம்ம இறக்கி சர்வ் பண்ணலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு Rusk Masala ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.